எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா, உலகம் முழுக்க 100 கோடிக்கும் மேல இருக்கிற மக்களை ஒரே நம்பிக்கையில இணைக்கிறது எதுன்னு? இன்னைக்கு நாம பார்க்க போறது இஸ்லாத்தோட அந்த ஆணி வேரத்தான், அதோட 5 அஸ்திவார தூண்டுகளை பத்தி. வாங்க, ஒரு முஸ்லிமோட அன்றாட வாழ்க்கையை வடிவமைக்கிற அந்த அடித்தளங்களை நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
சரி, அந்த தூணுங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும். இஸ்லாம்னா உண்மையில என்ன?
அதோட புனித நூல்கள் படி பார்த்தா இஸ்லாத்தோட மையமே இறைவனோட விருப்பத்துக்கு நாம சரணடைறது தான். அதாவது அல்லாஹ்வை ஒரே கடவுளா ஏத்துக்கிட்டு அவரை மட்டுமே வணங்குறது. சிம்பிளா சொல்லணும்னா அடிபணியறது மூலமா அமைதியை கண்டுபிடிக்கிற ஒரு வழி. இதுதான் அதோட அடிப்படை. ஆனா பாருங்க, இந்த நம்பிக்கைங்கிறது வெறும் மனசுல நினைக்கிற ஒரு விஷயம் மட்டுமல்ல, அது ஒரு ரொம்ப வலுவான அடித்தளத்தை மேல கட்டப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பில்டிங் ஸ்ட்ராங்கா நிக்கணும்னா அதுக்கு தூண்கள் எவ்வளவு முக்கியம். அதே மாதிரி தான் இஸ்லாமிய நடைமுறைக்கும் சில முக்கியமான செயல்கள் தூண்களா இருந்து தாங்கி பிடிக்குது.
அந்த முழு கட்டமைப்பும் ஒரு முஸ்லீமோட முழு அன்றாட வாழ்க்கையும் இந்த 5 முக்கியமான கடமைகளை சார்ந்துதான் இருக்கு. ஆமா, மொத்த நம்பிக்கையும் தாங்கி நிக்கிற 5 தூண்கள்.
அது என்னென்னு பார்க்கலாமா? முதல்ல Shahada, அதாவது நம்பிக்கைக்கான சாட்சியம். அல்லாஹ்வை தவிர வேற கடவுள் இல்ல, முகமது நபி அவரோட தூதர்னு மனசார ஏத்துக்கிட்டு சொல்றது. ரெண்டாவது சலாத், அதாவது தொழுகை. மூணாவது Zakat, கட்டாயமா செய்ய வேண்டிய தர்மம். நாலாவது ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கிறது. கடைசியா அஞ்சாவது மெக்காவுக்கு புனித பயணம் போற ஹஜ். சரி, இப்போ இது ஒவ்வொன்னையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
ஒருத்தர் தன் நம்பிக்கையே ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அத செயல்பாட்டுக்கு கொண்டு வர்ற முதல் படி எது தெரியுமா? அதுதான் தொழுகை. இத வழிபாட்டோட தூண்னு சொல்லலாம். கடவுள் கூட நேரடியா பேசுற ஒரு அருமையான வழி.
இப்போ குரான் இது பத்தி என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நிச்சயமா தொழுகை நம்பிக்கை கொண்டவங்களுக்கு குறிப்பிட்ட நேரங்கள்ல கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? தொழுகைங்கிறது நமக்கு தோணும்போது செய்யற ஒரு விஷயம் இல்ல, அது ஒரு நாள்ல குறிப்பிட்ட நேரங்கள்ல ரொம்ப ஒழுக்கமா செய்ய வேண்டிய ஒரு கடமை.
இங்கே ஒரு அழகான ஓமையை பாருங்களேன். ஒரு ஹதீஸ்ல வருது, உங்க வீட்டு வாசல்ல ஒரு ஆறு ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அதுல நீங்க ஒரு நாளைக்கு 5 தடவை குளிக்கிறீங்க. உங்க மேல ஏதாவது அழுக்கு இருக்குமா? என்ன சொல்வீங்க? நிச்சயமா இருக்காது இல்லையா? அதே மாதிரிதான் 5 நேர தொழுகையும். அதை வச்சு அல்லாஹ் நம்ம பாவங்களை எல்லாம் அழிக்கிறான்னு அது விளக்குது. நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்துறத இதை விட அழகா சொல்ல முடியுமா?
அப்போ தொழுகையோட ஆன்மீக முக்கியத்துவம் ரொம்ப பெருசு. முதல்ல அது நம்மள ஒரு பொறுப்புள்ளவங்களா ஆக்குது. ஏன்னா இறுதி தீர்ப்பு நாள்ல நம்ம கிட்ட கேட்கப்படுற முதல் கேள்வியே தொழுகைய பத்தி தானா. ரெண்டாவது, அது நம்மள ஒழுக்கமா வழி நடத்தி தப்பான விஷயங்கள்ல இருந்து பாதுகாக்குது. மூணாவது, கடவுளை ஞாபகம் வச்சுக்க இதுதான் முக்கியமான வழி. கடைசியா சொல்லணும்னா ஒரு நம்பிக்கை கொண்டவரையும் மற்றவரையும் பிரிச்சு காட்டுறதே இந்த தொழுகை தான்.
சரி, தொழுகைங்கிறது நமக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு பர்சனல் கனெக்ஷன். இப்போ அதிலிருந்து நம்ம சமூகத்தோட நமக்கு இருக்கிற உறவுக்கு வருவோம். அதுதான் Zakat, அதாவது கொடையின் தூண். இது நம்மளோட செல்வத்தை சுத்தப்படுத்தி நம்ம சமூகத்துக்கும் ஆதரவா இருக்குது.
இங்க ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஜகாத்துங்கிறது நம்ம விருப்பப்பட்டா கொடுக்கற டொனேஷன் மாதிரி கிடையாது. இது ஒரு கட்டாய கடமை. ஒருத்தரோட செல்வத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சமுதாயத்துல யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நேரடியா கொடுக்கறது.
ஜக்காத்ல ஒரு அழகு என்னன்னா, இதோட நன்மைகள் ரெண்டு பக்கமும் போகுது. ஒரு பக்கம் இது ஏழைகளுக்கும் தேவை இருக்கிறவங்களுக்கும் நேரடி உதவியா இருக்கு. இது ஒரு வழிபாடு. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்த்தா குடுக்கறவங்களோட மனச பேராசை, கஞ்சத்தனம் மாதிரியான விஷயங்கள்ல இருந்து சுத்தப்படுத்தி தாராளமா இருக்கிற நல்ல குணத்தையும் கத்துக் கொடுக்குது.
அப்போ இந்த ஜகாத் பணம் யாருக்கு போகுது? குர்ஆன் இதுக்குன்னு 8 பிரிவினரை சொல்லுது. அவங்கள தான் இங்க பாக்குறோம். இதுல ஏழைகள், வறுமையில இருக்கிறவங்க, ஜகாத் நிதிய நிர்வகிக்கிறவங்க, ஏன் பயணம் செய்யும் போது கஷ்டப்படுறவங்க கூட இருக்காங்க. சொல்லப்போனா இது சமூகத்துக்கான ஒரு தெய்வீக பாதுகாப்பு வலை மாதிரி.
அடுத்தது நம்ம மூணாவது தூண், ரமலான் மாசத்துல நோன்பு இருக்கிறது. இத சுய கட்டுப்பாட்டோட தூண்னும் சொல்லலாம். ஆன்மீகத்துல நம்ம கவனத்தை அதிகப்படுத்தி சுய ஒழுக்கத்தை வளர்த்துக்கிற ஒரு முக்கியமான நேரம் இது.
நோம்போட நோக்கம் என்னன்னு குரானே சொல்லுது. நம்பிக்கை கொண்டவங்களே, உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க மேல நோன்பு கடமையாக்கப்பட்டது மாதிரி உங்க மேலயும் கடமையாக்கப்பட்டிருக்கு. இது மூலமா நீங்க இரையச்சம் உள்ளவங்களா ஆகலாம்னு. அப்போ நோம்போட அசல் நோக்கம் வெறும் பசியோட இருக்கிறது இல்ல. தக்வாவ, அதாவது நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் கடவுளை பத்தின ஒரு ஆழமான விழிப்புணர்வை வளர்த்துக்கிறது தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஹதீஸ் குத்சியில கடவுளே நேரடியா பேசுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. நோன்பு ஒரு கேடயம், நோன்பு எனக்கானது, அதுக்கான பரிசை நானே கொடுப்பேன்னு கடவுள் சொல்றாராம். இதுல இருந்து என்ன தெரியுது? நோன்புங்கிறது நோன்பு வைக்கிறவருக்கும் கடவுளுக்கும் மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரொம்ப பர்சனலான ஆழமான வழிபாடு.
நோன்பு வைக்கிறவங்களுக்கு ரெண்டு விதமான சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஒன்னு, இந்த உலகத்துல கிடைக்கிற சந்தோஷம், அதாவது ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் நோன்பு திறக்கும் போது கிடைக்கிற அந்த நிம்மதியும் சந்தோஷமும். இன்னொன்னு ஆன்மீக சந்தோஷம், அது தன்னோட கடவுளை சந்திக்கும் போது அவங்க பக்திக்கு பரிசா கிடைக்க போற ஒரு பெரிய சந்தோஷம்.
சரி, இப்போ நாம இஸ்லாத்தோட அஞ்சாவது, அதாவது கடைசி தூணுக்கு வந்துட்டோம். அதுதான் ஹஜ், மெக்காவுக்கான புனித பயணம். இது ஒரு முஸ்லிமோட ஆன்மீக பயணத்திலேயே ஒரு உச்சக்கட்டமான விஷயம்.
ஹஜ்ங்கிறது மெக்கால இருக்கிற புனிதமான காபாவுக்கு போற பயணம். யாருக்கெல்லாம் உடம்புலயும் பண விஷயத்திலையும் வசதி இருக்கோ அவங்க எல்லாரும் வாழ்க்கையில ஒரு தடவையாவது இதை செய்ய வேண்டியது கட்டாய கடமை.
ஆனா இவ்ளோ சடங்குகளுக்கு பின்னாடி ஹஜ்ஜோட உண்மையான நோக்கம் என்ன? ஒரு ஹதீஸ் அதை ரொம்ப அழகா சொல்லுது. அதன் உண்மையான நோக்கம் கடவுளை நினைவு கூர்றது தான். அங்க செய்யற ஒவ்வொரு சடங்கோட மையத்திலும் இருக்கிறது கடவுளை பத்தின அந்த நினைவு தான்.
ஹஜ்ஜை சரியா செஞ்சு முடிக்கிறதுக்கான ஆன்மீக பலன்கள் ரொம்ப பெருசுன்னு சொல்லப்படுது.
சரியா ஏத்துக்கப்பட்ட ஒரு ஹஜ்ஜுக்கு சொர்க்கம் தான் பரிசு. அந்த புனித பயணத்துக்கு போயிட்டு வர்றவங்க அப்போதான் பிறந்த குழந்தை மாதிரி பாவங்கள் இல்லாம சுத்தமா திரும்புறாங்க. அந்த பயணமே இறுதி தீர்ப்பு நாளை பத்தி ஒரு பெரிய நினைவூட்டலா இருக்கும். அது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கிற இஸ்லாமிய சமூகம் எவ்வளவு ஒற்றுமையா இருக்குங்கிறதையும் அது ரொம்ப அழகா காட்டும்.
இப்போ இந்த 5 தூணுகளையும் ஒன்னா சேர்த்து பாருங்களேன், ஒரு விஷயம் நல்லா புரியும். இது எல்லாமே தனித்தனியான சடங்குகள் மட்டும் கிடையாது. இது எல்லாம் சேர்ந்து ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய வாழறதுக்கு ஒரு முழுமையான கட்டமைப்பை உருவாக்குது.
ஒருத்தர் தனியா தன் நம்பிக்கையை சொல்றதுல ஆரம்பிச்சு உலகம் முழுக்க இருந்து வர்ற மக்கள் ஹஜ்ஜில் ஒன்னா சேர்றது வரைக்கும் இந்த 5 தூண்களும் ஒரு முழுமையான வழிகாட்டி. இது ஒருத்தரோட உள்மன நம்பிக்கையை அவரோட அன்றாட செயல்களோடவும் சமுதாயத்து மேல இருக்கிற பொறுப்போடவும் இந்த உலகத்துல அவரோட இடத்தோடவும் இணைக்குது.
இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வியோட யோசிக்க வைக்குது. இந்த கட்டமைப்பு ஒரு நம்பிக்கையாளரை அவரோட அன்றாட தொழுகையிலிருந்து அவரோட வாழ்க்கையோட முக்கியமான பயணமான ஹஜ் வரைக்கும் எப்படி வழி நடத்துது? இது வெறும் செய்ய வேண்டிய கடமைகளோட ஒரு லிஸ்டா, இல்ல ஒரு ஆழமான அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு வழிகாட்டி வரைபடமா?